இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் கர்ப்பமாவது இருந்தது ஏன் சொல்லுங்க அவங்களுடைய தனி சுதந்திரம் இது என்ன கேள்வி இது இதுல என்னங்க சுதந்திரம் ஏன் என்ன சுதந்திரம் என்ன வேணும்னு நினைக்கிறீங்க நீங்க திருமணங்கிறது எதுக்குங்க எதுக்கு சொல்லுங்க திருமணம்ங்கிறது ஒரு குடும்பத்தை உருவாக்குறது தான் திருமணம் பண்ணுறோம் சரி அப்படி திருமணம் பண்ணிட்டு அப்புறம் வந்து கர்ப்பம் தள்ளி போடுறது அதில் பிளான் பண்ணுறதுங்கிறதெல்லாம் என்ன இப்போ அதெல்லாம் வந்து இறைவன் கொடுத்த வரங்கிறீங்க அப்புறம் கடைசியில் நீங்க பிளான் பண்ணுறேன் ஷெடியூல் பண்ணுறேன் கேரியர் பில்ட் பண்ணுறேன்ட்டு அது கொஞ்சம் எனக்கு தான் தெரியுது கல்யாணம் குழந்தை ஏன்னு கேட்டா எல்லாரும் கேட்பாங்க என்ன இத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் இன்னும் குழந்தை பார்க்காம இருக்கா அப்படி இப்படின்னு கேட்பாங்க அதெல்லாம் ஒரு அபல சொல் தானே கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கணும் அது கடவுள் கொடுத்த வரோம் அது இப்போ தடுத்தோம்னா அப்புறம் நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இன்னைக்கு இருக்காங்க எவ்வளோ பேர் எவ்வளோ கோடி செலவு பண்ணிட்டு இருக்காங்க நான் சொல்ல வரது அதான் கல்யாணம் உடனே குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறேன் லேட் ஆகும் லேட் ஆகும்னு சொன்னால் அது லேட்டாக தான் அவங்க என்ன பண்ணுறது பாதுகாப்பு வேண்டி கூட நிறுத்தி வச்சிருக்கலாம் இதில் என்ன இருக்குது தப்பு இதில் என்ன பாதுகாப்பு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபர்டிலிட்டிஸ் எங்கே திரும்புங்க ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் தான் எந்த பக்கம் திரும்பினாலும் ஃபர்டிலிட்டி சென்டர் காரணம் யார் வேறு பெண்கள் மட்டும்தானே இல்லை நான் தான் சொல்கிறேன் ஓகேவா நான் வந்து நீங்கள் வந்து இது இரு பக்கமும் காரணம் இருக்கு அப்படி அந்த மாதிரி காரணங்கள் நீங்கள் தேடுறத காட்டிலும் அப்ப இது குறையுதுங்கிறது தெரியுது இல்லையா அப்போ அதுலேயே நீங்கள் ஏன் பிளான் பண்ணுறீங்கிறேன் அதுல ஏன் பிளான் பண்றாங்கன்னா அவங்களோட பாதுகாப்பு வந்து இப்போ இருக்குது என்ன பாதுகாப்பு கல்யாணம் பண்ணி போகிறோம் எத்தனையோ விவகாரத்தில் நடந்துகிட்டே இருக்குது சரி நீங்க இப்போ பிளான் பண்றீங்க அஞ்சு வருஷம் கழிச்சு இது பண்ணிக்கலான்னு அஞ்சு வருஷம் இது பண்றீங்க அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன அதற்கான சாத்தியக்கூறுகள் அமையாமல் போகிறப்போ இது நீங்கள் இதுல பிளான் பண்ணாதீங்க இதுல இந்த நெருப்புல இருக்கவே இருக்கு அனாத ஆசிரமம் ஒரு குழந்தை தத்து எடுத்துக்கிட்டாதான் என்னவா நான் பெற்று பத்து மாசம் சோமந்து பெத்தாதான் பிள்ளையா அப்ப இத்தனை அனாத ஆசிரமம் இருக்கு இல்ல ஏன் ஒரு குழந்தை தத்து எடுத்துக்க கூடாதா கூட நீங்க இப்ப உங்களுக்கு நேரம் இருக்குது நீங்க பெத்துக்குறீங்க இன்னொரு சகோதரிக்கோ இல்ல ஒரு பெண்களுக்கு வந்துட்டு நேரம் இல்ல அவங்க பெத்துக்கலை இதுல என்ன இருக்கு பிரச்சனை என் கேள்வி அதுதான் அவங்களோட பாதுகாப்பு இருக்குல்ல அவங்க ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாங்க அவன் வந்து உடனே எடுத்த உடனே சைன் கேட்கறான் நீங்க குழந்தை பெத்துக்க

கணாலடேவு முன்னாடி வேற எதுமே செய்யலையா பெண்களையே குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்களா இயர்க்கைக்கு முரணா வேற கல்யாணம் மூணு மூணு கல்யாணம் பண்ணும்போது ஒரு சுதந்திரம் இருக்கு அந்த சுதந்திரத்தை அவங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் ஒத்துக்கவே மாட்டேன் மாசம் இதெல்லாம் வந்து வந்து குடுத்தது அதுல வந்து நீங்க முரண்படுறீங்க போறாங்க

இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா பிளான் பண்ணுறாங்க குழந்தைக்கு பிளான் பண்ணும்போது இவங்க சொல்லிட்டாங்க குழந்தைக்கெல்லாம் ரொம்பலாம் பிளான்லாம் பண்ணாதீங்க குழந்தை படைய குழந்த பிறகு சரி குழந்த பிறந்துருச்சு குழந்தை பிறந்த குழந்தை வளர்ப்பு பொறுக்கிற வரைக்கும் நீ வேலைக்கு போக வேண்டாம்னு கணவர் சொல்றாரு அதெல்லாம் முடியாது அதில் இப்போல்லாம் ஆயிரத்தெட்டு இது வந்துருச்சு இல்லைன்னா எங்கள் அம்மா குழந்தை உட்கார இல்லை என்ன வந்தாலும் குழந்தைக்கு வந்து ஒரு தாயோட அரவணைப்புங்கிறது ஒரு காலகட்டத்தில் தேவை அப்படின்னு சொல்லி இது பண்ணும்பொழுது இதுக்குதான் நான் சொன்னேன் தள்ளி போட்டுக்குவோம் ஆமா இது அடக்குமுறை தானே ஒரு தாய் தான் இருக்கணும் சரி ஓகே நீ குழந்தை பெத்துக்கிட்ட நீ வேலைக்கு போ நான் இருக்கிறமான்னு சொல்ல வாய் வருதா வருதா வரல அடக்குமுறை தானே அதாவது

அதான் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஐடி கம்பெனியில் நீங்கள் வேலைக்கு இருந்தா குறைந்தது மூன்று வருடம் நீங்க வந்து கர்ப்பம் குழந்தை பற்றிக்க கூடாது உங்களுக்கு மேட்டர்னிட்டி லீவ் நாங்க தர மாட்டோம்லாம் சொல்லி அக்ரிமெண்ட்டை கையில் போடுறாங்கன்னு சொல்லி கேட்குறீங்களா கேட்குறாங்களா இந்த மாதிரி நிறுவனங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கிற நான் உங்க குடும்பத்தை பாதிச்சு உங்களுடைய இதை எதிர்காலத்தை பாதிச்சு அப்படிதான் அந்த இது வேலைக்கு பொருளாதாரத்துக்கு வேற வேலை தெரியும் கண்டிப்பாக வேற வேலை தெரியல இது ஒரு வாழ்க்கையாங்க இது இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாங்க

உங்களோட அடிப்படை அடையாளமான அந்த பெண்மை அந்த கருவுறுதல் இதெல்லாம் வந்து உங்களுடைய பிரத்யேக அதை நீங்க இழந்துட்டு நீங்க அப்படி காப்பாத்துற அவசியம் இல்லை அப்படிங்கறது

யோசிக்கிறேன் தடவை யோசிக்கிறேன் இந்த ஆண்மகனால என்னால வாழ முடியுமா இந்த ஆன்மகன் எனக்கு பிரச்சனை கொடுப்பானா நான் ஒரு ஒரு வருஷம் நான் வெயிட் என்ன பொறுத்த வரைக்கும் என்ன தப்பு இல்ல ஒரு வருஷம் கழிச்சு அந்த போயிட்டா குழந்தை எந்த ஒரு ஆணும் என்ன அப்படி கிடையாது பிரச்சனை எல்லா பக்கமும் சாத்தி பிரச்சனை எல்லா

<laughs> okay.